ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். வருகின்ற 7/8/2019 அன்று கருட தரிசனத்தை செய்யறது கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஆடி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 7/8/2019 அன்று புதன்கிழமை கருட தரிசனம் கோடி புண்ணியங்களை சேர்க்குமாம். அமானுஷ்ய பயம், செய்வினை பயம் நீங்கும். ஆடி மாதத்தில் வரும் சுவாதி நட்சத்திரத்தில் கருடன் பிறந்ததால் கருட ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அந்த நட்சத்திர நாளில் விஷ்ணு ஆலயங்களில் கருட விழா விசேஷமானது ஆகும். புதனன்று சுவாதி நட்சத்திரம் வருவதால் அன்று கருடனை தரிசனம் செய்தால் எதிரிகள் தொல்லைகள் அகலும். தமிழகத்தில் உள்ள வைஷ்ணவ ஆலயங்களில் வெகு விமர்சையாக கருட விழா கொண்டாடப்படுகிறது. விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்றால் முதலில் கருடனை தரிசித்து விட்டு பிறகுதான் பெருமாளை தரிசிக்க வேண்டும். கருடனை வணங்கும் போது கருட மந்திரத்தை கூறினால் செல்வங்கள் சேருமாம். அது என்ன மந்திரம்னா, குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவலாயச விஷ்ணு வாகன நமஸ்துப்யம் பட்சி ராஜாயத்தே நம. எந்தெந்த கிழமைகள்ல கருடனை தரிசித்தால் என்னென்ன பலன்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமையன்று கருடனை தரிசித்தால் பிணி நீங்கும், மனக்குழப்பம் தீரும், பாவங்கள் தொலையும். திங்களன்று கருடனை தரிசித்தால் இல்லறத்தில் நலம் பெருகும். செவ்வாயன்று கருடனை தரிசித்தால் தைரியத்தை கொடுப்பார். புதன் அன்று கருடனை தரிசித்தால் எதிரிகளின் தொல்லை அகலும். வியாழன் கிழமையன்று கருடனை தரிசித்தால் சூன்யம் செய்வினை விலகும். வெள்ளி அன்று கருடனை தரிசித்தால் பணவரவு அதிகமாகும். சனி அன்று கருடனை தரிசித்தால் நல்ல வழி பிறக்கும், தடைகள் அகலும். கருட தரிசனம் கோடி புண்ணியத்தை ஏன் தரும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.